வணக்கம், நான் சித்த ஆயுர்வேத வைத்தியர் தினேஷ். இந்த காணொளியில் எங்களுடைய கணுக்கால் பகுதியில் கணுக்கால் மூட்டில் வருகின்ற மற்றும் பாதத்தில் வருகின்ற நோவுகளுக்கான காரணங்கள் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது நாங்கள் இன்ஜரிஸை கருத்தில் கொள்வோம். இன்ஜரிஸ் அதாவது அடிபடுறது, மடங்குப்படுறது, இதன் மூலமாக வருகின்ற நோவுகள். இது வந்து இள வயதினருக்கும் ஏற்படும், வயதானாக்களுக்கும் ஏற்படும். இள வயதாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் விளையாடும்போது விளையா விளையாடும்போது கால் மடங்கப்படலாம். வயதானாக்கள் நடக்கும்போது ஏதாவது குன்றும் குழியுமான ஒரு நிலத்தில் காலை வைக்கும்போது தடக்கப்பட்டு மடங்கப்படலாம். அல்லது இந்த பொருத்தமில்லாத ஷூஸ், பாத அணிகளை அணிந்து நடக்கும்போது அந்த தடுமாற்றம் காரணமாக கால் மடங்கப்படலாம். அது தவிர ஏதாவது அடிபடலாம், இதன் மூலமாக நோய்கள் வரலாம். அப்போ அந்த இழுவைகளை பார்க்கக்குள்ள அதில் சவ்வுகள் பாதிக்கப்படலாம். எங்களுடைய கணுக்காலை கட்டி வைத்திருக்கின்ற லிகமெண்ட்ஸ் பாதிப்படைந்து அந்த லிகமெண்ட்ஸில் நோய் வரலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கணுக்காலில் உள்ள லிகமெண்ட்ஸை நான் காட்டுறேன், சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கப்புறம் வெளிப்புறமாக, அதாவது லேட்டரல் சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இதில் முக்கியமாக ஒன்று ரெண்டு மூன்று லிகமெண்ட்ஸ் முக்கியமாக இருக்கும், சரியா? இதில் வந்து பாருங்கள், இதில் வாரணும் பாருங்கள், கல்கேனியா ஃபிபுலர் லிகமெண்ட்ஸ். லிகமெண்ட்ஸோட பேர் உங்களுக்கு தேவையில்லை, அது அனாட்டமி ஸ்ட்ரக்சர் தான் தேவை. உங்களுக்கு ஒரு விளக்கத்துக்காக இந்த வீடியோ போடுறபடியால் அது ஒன்றும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த மீடியல் சைட்டில் பாருங்கள், இந்த இடங்களில் வந்து லிகமெண்ட்ஸ் அந்த மூட்டை பிடிச்சி வச்சு கொண்டிருக்கு. ஆகவே இந்த இடங்களில் கால் மடங்கப்படும் போது இந்த ஸ்பெசிஃபிக்கான லிகமெண்ட்ஸில் பெயின் வரும். அதே மாதிரி உள்புறம் காலோட மீடியல் சைட் உள்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மூன்று லிகமெண்ட்ஸ் இருக்குது. காமனானது லெட்டர் வெளிப்புறமாக ரெண்டு லிகமெண்ட்ஸ் முக்கியமானது இருக்கும், உட்புறமாக மூன்று லிகமெண்ட்ஸ். இந்த மூன்றையும் பாருங்கள், உட்புறமாக இருக்குது, இது உட்புறமாக இப்படி மூன்று லிகமெண்ட்ஸ் இருக்கும். ஆகவே இந்த சவ்வுகளில் கால் மடங்கிக்குள்ளே அந்த சவ்வுகள் எழுவ வந்து அதன் மூலமாக உங்களுக்கு பெயின் ஏற்படலாம். அதுக்கடுத்தது அதோடு சேர்ந்த மசில்ஸுகள் டெண்டன்ஸில் பெயின் வரலாம். மசில்ஸில் அடிபட்டால் மசில்ஸ் பெயின் வரும். அதே மாதிரி சவ்வு தசை நான் மசிலையும் எலும்பையும் இணைக்கின்ற தசை நான் பகுதிகளில் வந்தால் டெண்டன்ஸ்னு சொல்லுவோம். அந்த டெண்டன்ஸ்லேயும் பெயின் வரலாம். அதில் கொமனானது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் டெண்டன்ஸின் படம் இருக்குது பாருங்கள். இதில் கொமனானது இது வடிவாக காட்டணும். இந்த குதிக்கால் குதிக்கால் பகுதியில் பின்புறமாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீங்கள் தடையை பார்க்கும்போது தெரியும், ஒரு ரஃப்பான ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், என்ன மாதிரி ஒரு வயர் மாதிரி இருக்கும். அதை வந்து அச்சிலஸ் டெண்டன் சொல்லுவாங்க. இதில் கொமனாக இந்த பகுதியில் அந்த அடிபட்டாலோ இழுபட்டாலோ இந்த தாபிதம் ஏற்படும், டெண்டனைட்டிஸ்னு சொல்லுவோம். இது கொமனாக அதில் வர அச்சிலஸ் டெண்டனைட்டிஸ் கொமனாக வர்றது குதிக்கின்ற பின்புறம்.
ரைட், அப்போ இது வந்து அடிபடுறது இழுபடுறதால வாரது. அடுத்தது இது கொஞ்சம் ஓவராக போகும்னு சொன்னால் ஃப்ராக்சர் ஏற்படலாம், எலும்புகளில் வெடிப்புகள், உடைவுகள் ஏற்படலாம். ரைட், அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜரி போயிட்டு அடிபடுற விஷயங்கள் போயிட்டு. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் over use and life style factors, அதிகமாக நடக்கிறது, அதிகமாக ஏதாவது ஒரு வேலையை செய்கிறது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது லைஃப் ஸ்டைல் பிரச்சனைகள். லைஃப் ஸ்டைல் நினைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹீலுகளை போட்டு நடக்கிறது, குதி வச்ச பாட்டாக்கள் போட்டு நடக்கிறது, இப்படியான வாழ்க்கை முறைகளில் வர மாற்றங்களாலேயும் இந்த பெயின் வரலாம். அதில் முதலாவது பிளான்டா ஃபே ஃபேசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபேஷியான்றது ஒரு வகையான சவ்வுகள். அப்போ இந்த பிளான்டான கால் பகுதியில் உள் உள்ளங்கால் பகுதியில் இருக்கிற ஒரு டிஷ்யூ, அந்த டிஷ்யூவில் வார தாபிதம் இந்த பிளான்டா ஃபேசைட்டிஸ் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இது வந்து பிளான்டா ஃபேஷியா. இது எப்படி இருக்கும்னு சொன்னால் உங்களுடைய குதிக்காலிலிருந்து விரல்கள் வரைக்கும் பரவி இருக்கும். இது ஒரு சவ்வு தான், இது ஒரு லிகமெண்ட் தான் பாருங்கள். இந்த குதிக்காலிலிருந்து இங்கே ஒருக்க பரவி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஒரு விரலுக்கும் போகும். இது வந்து வெளிப்புறமாக ஒன்று இருக்குது, லேட்டரல் பார்ட். இது வந்து உட்புறமாக இருக்கிற பெரிய பார்ட் வந்து மீடியல் பார்ட். இப்போ இது ரெண்டும் குதியிலிருந்து வலிக்கிட்டு போகும். இது காமனாக என்னத்துக்கு உதவும்னு சொன்னால் இந்த காலின் காலின் இந்த ஸ்ட்ரக்சரை, அதாவது நீங்கள் பாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதத்தில் உள்புறம் ஒரு குழிவான பகுதி ஒன்று இருக்கும். அந்த குழிவை மெயின் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இது இப்படி இழுத்து பிடிச்சி வச்சிருக்கும் இப்படி. சரியா? அப்போ இது இதில் என்ன செய்யலாம்னு சொன்னால் இன்ஃப்ளமேஷன் வரலாம். இதில் ஏதாவது அடிபட்டும் வரலாம், கூடுதலாக நடக்கும்போதும் வரலாம், குதி சரி குதிபாட்டாக்களை போட்டு நடக்கக்குள்ளேயும் இந்த சவ்வு பாதிக்கப்படலாம். அதால் எங்கெங்கெல்லாம் பெயின் வரலாம்னு சொன்னால் இந்த குதி பக்கத்தில் இருந்து இங்கே இங்கே அது எங்கே இழுபட்டு பாதிக்கப்படுதோ அந்த இடத்துல எல்லாம் நோவு வரலாம், பாதத்தில் நோவு இருக்கும். இது வந்து பிளான்டா ஃபேசைட்டிஸ் சொல்லப்படுகின்ற அந்த டிஷ்யூவில் வர இன்ஃப்ளமேஷன். ரைட், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஃப்ளட் ஃபீட்னு சொல்லுவாங்க, தட்டையான பாதங்கள். சரியா? இந்த பாதத்தில் உள்ள ஒரு குழிவு இருந்தால் தான் அது உங்களுடைய உடம்புன்ற வெயிட்டை தாங்கக்கூடிய தன்மையை பெறும். உதாரணத்துக்கு இது வந்து ஒரு பாலத்தை பாலத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் தண்ணி ஓடுற பாலம் இருக்குல்ல, பாலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக அப்படி ஆர்ச்சாக போட்டிருப்பாங்க, அப்படி குழிவாக ஒரு ஆர்ச் வளைவாகத்தான் போட்டிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அந்த வெயிட்டை தாங்கிறதுக்குரிய அந்த ஸ்ட்ரக்சருக்காக தான் அது அப்படியான வடிவமைப்பு. ஃப்ளட் டைம் விட அப்படி ஆர்ச்சாக இருக்கிறது உறுதித்தன்மை கூட. ஆகவே நம்முடைய பாதமும் அப்படித்தான் ஒரு ஆர்ச் வடிவில் இருக்கும். அப்போ ஃப்ளட் ஃபீட்டில் என்ன இருக்கும்னு சொன்னால் சப்பையாக இருக்கும். காலை அவங்க பா நிலத்தில் வச்சாங்கன்னு சொன்னால் ஒரு அடையாளத்தை, உதாரணத்துக்கு நீங்கள் தண்ணியில் காலை நினச்சி போட்டு உங்களோட சீமெண்ட் நிலத்தில் வைப்பீங்கன்னு சொன்னால் இந்த மீடியல் உள்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலோட அடையாளம் தெரியாது அந்த குழிவு காரணமாக. சில பேருக்கு வச்சா ஃபுல்லாகவே பாதம் ஃபுல்லாகவே தெரியும். அப்போ அவங்களுக்கு ஃப்ளட் ஃபீட்டுவாங்க. இவங்களுக்கும் என்ன நடக்கும்னு சொன்னால் காலில் மூட்டு ஆங்கிள் அண்ட் ஃபீட்டில் பெயின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. என்ன சொன்னால் சரியான முறையில் இந்த வெயிட் பரவாது, ஆகவே அங்கங்கே நோவுகள் வரலாம். சரியா?
அடுத்தது இம்ப்ராப்பர் ஃபுட் வேர்ஸ், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குதி குதி பாட்டாக்கள், சப்போர்ட் பண்ணாத பாட்டாக்கள் போட்டு நடக்கிறது. இன்னொன்று குதி பாட்டா போடாத ஆக்கள்லையும் நாங்கள் அவதானிச்ச ஒரு விஷயம் இருக்குது. சில பாட்டாஸ், இந்த பாட்டாஸினுடைய அந்த பார் பகுதி கீழே கா காலோட அந்த கீழ் பாட்டாவோட கீழ் பகுதியில் ஜாயின் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு பக்கமும் பாதத்தில் அண்டும். அப்போ அதை போட்டுக்கொண்டு நடக்கும்போது என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த இடத்துல பெயின் டெவலப் ஆகி கூடுதலாக இன்னும் வந்து கொண்டிருக்கும். இது அநேகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாட்டா பகுதி வந்து நிறைய சாஃப்டாக இருக்கும், அந்த பார் பகுதி ஹார்டாக இருக்கும், கடினமாக இருக்கும். அப்போ இப்படியான காம்பினேஷனில் பாட்டா போடக்குள்ளே இந்த பெயின் அந்த இடத்துல வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ இம்ப்ராப்பர் ஃபுட் வேர்ஸால் இந்த நோ வரலாம். இது வந்து over use and life style ஃபேக்டர்ஸில் வரப்போகுது. ரைட். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன்ஸ். ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன் மூட்டுகளில் ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். அது ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் எங்கெங்கெல்லாம் மூட்டு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் மூட்டு இயங்கி கொண்டு இருக்கோ அந்த இடங்களில் தேய்மானம் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆகவே ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வயசை பொறுத்து ஏதாவது அடிபட்டு அதை தொடர்ந்து ட்ரோமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸாக வரலாம். அதுக்கடுத்தது இந்த இடத்துல ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் என்ன சொன்னால் சைனோவியல் மூட்டு பாய்பொருள் இருக்கிற மூட்டுகள் எல்லாத்துலேயுமே ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்து வரும். ரைட்டோ? சரி, இது ரெண்டும் ஆர்த்ரைட்டிஸ். இதில் இன்னொரு டைப் இருக்குது கவுட், அதை பற்றி பிறகு பார்ப்போம். சரியா? ரைட். அடுத்தது இன்ஃபெக்ஷன்ஸ். ஏதாவது அந்த சரௌண்டிங் டிஷ்யூவில் உங்களுடைய மூட்டு பகுதியாக இருக்கலாம், கணுக்கால் பகுதியாக இருக்கலாம், பாத பகுதியாக இருக்கலாம், அந்த இடங்களில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரும்போது செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த செல்லுலைட்டிஸ் காமனாக யாருக்கு வரும்னு சொன்னால் அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், காலில் வீக்கம் உள்ளார்கள், சர்க்குலேஷன் சரியாக இருக்காதார்கள், புண் வந்தால் மாறுறதுக்கு கஷ்டப்படுறார்கள், ஏதாவது புண் வந்த கண்டிஷனில் இன்ஃபெக்ஷன் வந்தோம்னு சொன்னால் கால் அப்படியே பாதம் எல்லாம் வீங்கிட்டு வர துவங்கிடும், அந்த இடத்துல நோய் இருக்கும். இது ஆரம்பத்தில் ஒரு கால் ரெட்னஸாக இருக்குது, ஒரு புண் வந்த இடத்துல நீர் வடியுது, அந்த இடம் சூடாக இருக்குது, இப்படியான நிலைமை இருக்கும்போதே என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் ஆன்டிபயோட்டிக்ஸ் பாவிக்கணும். ஆகவே ஆங்கில வைத்தியசாலைகளில் நீங்கள் அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக் ஆன்டிபயோட்டிக் வந்து உங்களுடைய வைத்தியரோட ஆலோசனையின் பேரில் அதை எடுக்கணும். இல்லை நீங்கள் ஏதாவது இலையை அரைச்சி பூசுறேன், அதாவது வீட்டு வைத்தியம் பார்க்குறேன், ஆயுர்வேத வைத்தியம் பார்க்குறேன்னு சொல்லி எல்லாம் அதை மெனக்கெடுத்தாமல் அந்த சைட்டில் போய் அதை மாற்றி விட்றது நல்லது. இந்த செல்லுலைட்டிஸ் கண்டிஷன் வாரார்கள் அந்த செல்லுலைட்டிஸ் ஆனு சொல்லி முதல்ல அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும், டயக்னோஸ் பண்ணணும், அதுக்கப்புறமா அதுக்குரிய மருந்து எடுக்கணும். செல்லுலைட்டிஸ் ஆகிற பட்சத்தில் இருக்கிற பட்சத்தில் கட்டாயம் ஆன்டிபயோட்டிக் எடுத்து அதை மாற்றணும். ரைட், அது உங்களுடைய செக்ஷன் இல்லை. அதனால் உங்களுடைய என்னென்னு சொல்கிறது, உங்களுடைய விளக்கத்துக்காக சொல்லியிருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஆயுர்வேதத்தில் மாற்றலாம்னு நினைக்கக்கூடாது, சில கண்டிஷன் அங்கே போய் தான் ஆகணும். Right, okay. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செல் செல்லுலைட்டிஸ் கொமனாக யாருக்கு வரும்னு சொன்னால் டயபெட்டிக் உள்ளாக்களுக்கு கூட வரும். ஏன்னு சொன்னால் அங்கே கால் வீக்கம் உள்ள இடங்களில் சுகர்ஸ், சீனி இனிப்புத்தன்மை இருக்க போகுது, சுகர் இருக்க போகுது. ஆகவே இந்த சுகர் லவ்விங் ஆர்கானிசம்ஸ் வந்து கூடுதலாக வளரும், கிருமிகள் கூடுதலாக வளரும். அப்போ அந்த இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணுறதால டக்குன்னு டயபெட்டிக் உள்ளாக்களுக்கு இந்த ரிஸ்க் வந்து கூட, அது வந்து கால் ஃபுல்லாக அப்படியே மேலே பரவிக்கின்னு போகும். சரி, அடுத்தது செப்டிக் ஆர்த்ரைட்டிஸ். அது வந்து ஆர்த்ரைட்டிஸ் டைப்புக்குள்ளேயும் சொல்லியிருக்கலாம்.
இன்ஃபெக்ஷன் மூட்டுக்குள்ளே வரும்போது, மூட்டு பகுதியில், அதாவது இந்த ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்குள்ளே வரக்குள்ளே அது வந்து செப்டிக் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம். அடுத்தது சிஸ்டமிக் கண்டிஷன்ஸ், உடம்புல உள்ள ஓவரால் சிஸ்டத்தில் வர பிரச்சனைகளால் வாருது. இதுலேயும் ஒரு ஆர்த்ரைட்டிஸ் வருது, கவுட் ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே கவுட் ஆர்த்ரைட்டிஸ்னு சொன்னால், கவுட்னு சொன்னால் accumulation of the uric acid crystal இந்த ஜாயிண்ட். அப்போ யூரிக் ஆசிட் எங்களுடைய உடலில் உடல் அமைப்பில் சரியான முறையில் வெளியேற்றப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அது தேங்கும். அந்த தேங்குற யூரிக் ஆசிட்னு செய்யணும்னு சொன்னால் மூட்டு பகுதிகளில் தான் போய் டிபாசிட் ஆகும், படியும். அதில் கொமனானது வந்து இந்த காலில் பெருவிரல் பகுதியில் உள்ள மூட்டு, இந்த படத்தில் காட்டுறோம் பாருங்க. ஆகவே இதுவும் ஒரு ஆர்த்ரைட்டிஸ், கவுட் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க. அது மூட்டில் வர பிரச்சனை தானே. அப்போ காரணம் வந்து சிஸ்டத்தில், அதாவது உங்களுடைய உடலில் யூரிக் ஆசிட் சரியான முறையில் வெளியேற்றப்படாமல் அக்குமுலேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூட்டு பகுதியில் பெயின் இருக்குது. இது கொமனான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு சைன். இந்த இடத்துல நோய் இருக்கும்போது கட்டாயம் இந்த யூரிக் ஆசிட்டை இப்போ செக் பண்ணி பார்க்கணும், இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் பற்றிய சான்ஸ் இருக்கான்னு சொல்லி. அதுக்கடுத்தது வந்து டயபெட்டிக் நியூரோபதி. டயபெட்டிஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டமிக் கண்டிஷன் தான். அதாவது உடல் ஃபுல்லாகவுமே நாங்களுடைய சீனியை சுகரை கண்ட்ரோல் பண்ண இயலாமல் ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கொள்ள கொள்ள இயலாத இயலாமல் இருக்கிற ஒரு நிலைமை. இப்போ இந்த இடத்துல நியூரோபதி எப்படி வரும்னு சொன்னால், இந்த நர்வ்ஸ், உணர்ச்சி நரம்புகள், இயக்க நரம்புகள் எல்லாமே வந்து என்னுடைய காலில் இருக்குன்னு தானே. அப்போ அந்த காலில் அந்த நரம்புகளுக்கு குளுக்கோஸ் தேவை, எனர்ஜி தேவை. ஆனால் அந்த டயபெட்டிக் கண்டிஷனில் என்ன செய்யும்னு சொன்னால், சுகர் கூடுதலாக உடம்புல இருக்கும், அதாவது பிளட் ஸ்ட்ரீமில் இருக்கும், ரத்தத்தில் இருக்கும். ஆனால் தேவையான டிஷ்யூக்குள்ளே என்டர் ஆகாது, உள்ளுக்க போகாது. ஆகவே இந்த நரம்புகளுக்கும், இந்த பாதத்தில் உள்ள நரம்புகள், கைகளில் உள்ள நரம்புகளுக்கும் தேவையான சுகர் வந்து போகாது, உள்ளுக்கு என்டர் ஆகாது. இப்போ காரணம் என்னென்னு சொன்னால் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக இருக்கலாம், இன்சுலின் காணாமல் இருக்கலாம், இன்சுலின் ரிசப் ரிசப்டர்ஸில் குறைபாடாக இருக்கலாம். அந்த டயபெட்டிக் ஒரு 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 தனி சாப்டர், அது பிறகு கதைப்போம். அப்போ இந்த காரணங்களால் தேவையான குளுக்கோஸ் அந்த நரம்பு கலங்களுக்கு போகாமல் இருக்கும். அப்போ போகாமல் இருக்கிறபடியால் அந்த நரம்பு கலங்கள் களைப்படைந்து வேலை செய்யாமல் சரியான முறையில் இயங்காது. அப்போ அதால் வர பிரச்சனை தான் வந்து இந்த டயபெட்டிக் நியூரோபதி. ரைட், இந்த டயபெட்டிக் நியூரோபதியிலையும் உங்களுக்கு காலில் பெயின்னு சொல்லி வராது, மதப்புத்தன்மை, மறக்கிறேன்னு சொல்லுவாங்க, உரைக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஊசியால் குத்துறது போல இருக்குன்னு சொல்லுவாங்க, அல்லாட்டிக்கு எரியிறது போல இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு விதமான அந்த கம்ப்ளை கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அது கொமனாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கால்லையும் சேமாக வரும், ஒரு காலில் இருக்காது, ரெண்டு கால்லையும் சேமாக வரும். அப்போ இந்த சிஸ்டமிக் பிரச்சனை இல்லை, அதாவது சிஸ்டம் கண்டி சிஸ்டமிக் கண்டிஷன்ஸில் டயபெட்டிக் நியூரோபதி முக்கியமானது. அதுவும் கிட்டத்தட்ட இதை ஒத்து வரும். ரைட், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சர்க்குலேட்டரி ப்ரோ ப்ராப்ளம்ஸ், அதாவது ரத்த ஓட்டங்கள் குறைவாக இருக்கக்குள்ள அந்த காலில் நோவு வரலாம். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ என்ன என்ன இடத்துல என்ன காரணத்தால் ரத்தோட்டம் குறையுதுன்றதெல்லாம் பார்க்கணும். அப்போ அதாலேயும் உங்களுக்கு ஆங்கிள் ஜாயிண்ட்டு அதோட சேர்ந்து ஃபூட்டில் காலில் பெயின் வரலாம். ரைட், அதர் கோசஸ் வேறு ஏதாவது கண்டிஷன்ஸ் சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த நரம்பு அழுத்தப்படுறது அதில் ஒன்று இருக்குது பாருங்கள், tarsal tunnel syndrome. Carpal tunnel சிண்ட்ரோம்னு சொல்லி இந்த ரிஸ்ட்டில் வார மணிக்கட்டில் வார நோக்களில் இந்த கார்பல் டனல் சிண்ட்ரோத்தை பற்றி நாம் கதைச்சிருக்கோம். அதே மாதிரி இது வந்து டார்சல் டனல் சிண்ட்ரோம்னு சொல்லி இந்த டார்சல் டனலுக்குள்ளே, டார்சல் போனக்குள்ளால் வர டனலுக்குள்ளால் இந்த சுரங்க பாதை நரம்பு போகிற பாதைக்குள்ளால் வருகின்ற இந்த இன்ஃப்ளமேட்டிக் கண்டிஷன். இது வந்து மீடியல் பார்ட்டில் இருக்குது, காலினுடைய உள்பக்கமாக இருக்கும். உள்பக்கத்தில் அந்த மீடியல் மாதிரி ஒரு கீழே வந்து இந்த டிபியல் நர்வ்னு சொல்கிற நரம்பு போகும். அப்போ அந்த அந்த ஃப்ளெக்சர் ரெட்டினாகுலம்னு சொல்கிற அந்த அந்த மா லிகமெண்ட் அந்த சவ்வு இந்த நரம்பை அ அழுத்துகிற கண்டிஷன்ஸ் வரும்போது அதில் இன்ஃப்ளேம் தாபிதம் ஏற்பட்டு அங்கே உங்களுக்கு ஃபுட் பெயின் உருவாகலாம். அதோடு சேர்ந்து அந்த பக்கங்களில் உரைப்புகள், விரல் உரைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர்சைட்டிஸ். இது கொமனாக வருது. எங்கெங்கெல்லாம் மூட்டு இருக்கோ அங்கெல்லாம் பேர்சான்னு சொல்லப்படுகின்ற அந்த குஷன் போன்ற அமைப்பு காணப்படும். காரணம் அந்த தசைகள் ம டெண்டன்ஸ் தசை நாண்கள் அசையும் போது உராய்வை குறைக்கிறதுக்காக அது இருக்கும். ஒரு ஒரு மெத்தை போல் குஷன் போல் இருக்கும். இப்போ இந்த ஃபுட்லேயும் காலிலையும் அங்கங்கே பேர்சாஸ் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த பேர்சாவில் பிரச்சனை வந்துன்னு சொன்னால் பேர்சைட்டிஸ்ன்னு சொல்லப்படுகின்ற தாபிதம் ஏற்படுதுன்னு சொன்னால் அங்கனைக்கு உங்களுக்கு பெயின் வரும். இதில் பாருங்கள், கொமனாக இதில் காட்டுறோம். பாதத்தில் அந்த குதிக்காலில் ஒரு பேர்சை இருக்குது, அதே மாதிரி மேலே ஒரு பேர்சா இருக்குது. இதுதான் குதி வாதங்கள் அதுன்னு சொல்லி நாங்கள் ஆரம்பத்தில் எங்களுடைய சித்த ஆயுர்வேத முறைகளில் இனம் காட்டுறோம். அது மாதிரி இந்த மீடியல் பார்ட்டில் பாருங்கள், இங்கெங்கெல்லாம் ஒவ்வொரு ஒரு தசை நாண்களில் எங்கெங்கெல்லாம் தேமா அந்த இடங்களில் உராய்வுகள் வரப்போகுதோ அந்த இடங்களில் இந்த பேர்சா வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வர இன்ஃப்ளமேட்டிக் கண்டிஷன்லேயும் உங்களுக்கு என்ன செய்யும், ஃபுட் பெயின், காலில் பெயின் அல்லது வந்து இந்த கணுக்காலில் பெயின் தெரியும். அப்போ எந்த ஸ்பாட்டில் பெயின் இருக்குன்றதை பார்த்து நாங்கள் தீர்மானிப்போம் இது இன்னத்தால் வந்ததுன்னு சொல்லி. அதே மாதிரி அந்த நோய்க்கான வரலாறையும் கேட்டு நாங்கள் அறிஞ்சு கொள்வோம். அதுக்கடுத்தது ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்குள்ள ஓவர் யூஸ் செய்யக்குள்ளே என்ன செய்யலாம், எங்கேயாவது கிராக்குகள் அதுகள் டெண்டன்ஸ் வந்து இழுபடுறது, டெண்டன்ஸோடு சேர்ந்து டெண்டன்ஸ் வந்து போய் எலும்போடு அட்டாச் பண்ணப்பட்டிருக்கிற இடத்துல இழுவ வரும் வரும் சின்ன ஒரு ஃப்ராக்சரோட அப்படியான கண்டிஷன்லாம் வரும். ரைட், இப்போ இப்படி இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஆங்கிள் ஜாயிண்ட், அதாவது கணுக்கால் மூட்டு அதோட சேர்ந்து பாதத்தில் வார நோய் நிலைமைகளுக்கான காரணம். ரைட், இதை நாங்கள் என்னென்று ட்ரீட் பண்ணுறோம்னு சொன்னால் வழமையான எங்களுடைய ட்ரீட்மெண்ட் தான். என்ன என்ன டயக்னோஸ் பண்ணுவோம், என்ன பிரச்சனையால் வந்ததுன்னு சொல்லி பார்த்து அதுக்குரிய இன்டர்னல் மெடிசன்ஸ், அடுத்தது எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ். எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தேவை. தனியாக உள்ளுக்கு மருந்து மட்டும் கொடுத்து ஒன்றும் செய்யலாது, எக்ஸ்டர்னல் மெடிசன்ஸ் கட்டாயம் தேவை. அதுவே எங்களுடைய எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ் ஒத்தனம், மசாஜ், ஆயில் அப்ளிகேஷன்ஸ் பத்து போடுறது, ஆயில் லிகமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரை ஸ்ட்ரெச் ஆகி நல்லா அழுபட்டுன்னு சொன்னால் பத்து போட்டு அதை எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுவோம் பற்று. ஆகவே இந்த தெரப்பிஸ் நடக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தெந்த கண்டிஷன்ஸ் வந்து நாங்கள் வந்து வெளியே ரிஃபர் பண்ணுறோம்னு சொன்னால் ரெஃபர் பண்ணி விடுறது ஒன்று இந்த இன் இன்ஃபெக்ஷன், கிருமி தொற்று சம்மந்தமாக வர பிரச்சனை, செல்லுலைட்டிஸ் சம்மந்தமான பிரச்சனைகள், இதுகளை வந்து நாங்கள் ரெஃபர் பண்ணி விடுவோம். அடுத்தது ஃப்ராக்சர், அது வந்து கம்பவுண்டாக இருக்கிற ஃப்ராக்சர்கள், அதில் வந்து ரெஃபர் பண்ணி விடுவோம். ஸோ மோஸ்ட்டாக அங்கே என்ன பிரச்சனை வரும்னு சொன்னால் ஏற்கனவே இந்த என்ன சாரி என்னென்னு சொல்கிறது, இந்த விளையாடி கால் பிறண்டு பள்ளங்களுக்கு காலை வச்சு கால் பிறண்டு பிறல்றேன்னு சொன்னால் அந்த வள அளவுக்கு அதிகமாக ஸ்ட்ரெச் பண்ணப்பட்டு அங்கே பெயினோடு வருவாங்க. அதுக்கடுத்தது இந்த குதிவாத கேஸுகள், அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த பிளான்டா ஃபேஷியாவில் வர இல்லாட்டி இந்த கீழே இருக்கிற பேர்சைட்டிஸ் பேர்சாவில் வர இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷனில் வருவாங்க. அதே மாதிரி இந்த மீடியல் மலியோலஸ், அதாவது என்ன சொல்கிறது, டாசல் டனலில் வர பிரச்சனை, டாசல் டனல் சிண்ட்ரோம், இதுகளோடு வருவாங்க. இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் எங்களுடைய எக்ஸ்டர்னல் இன்டர்னல் தெரப்பிஸ்லேயே நல்லா கிளியர் பண்ணி கொடுக்க முடியும். அடுத்தது அச்சிலஸ் டெண்டனில் வர பிரச்சனை, பின்னுக்கு அந்த டெண்டனில் வர பிரச்சனை, அதோடு சேர்ந்து இந்த குதி பகுதியில் வர நோவுகளோட அதிகமான கேஸ்கள் இங்கே வந்து நாங்கள் வெற்றிகரமாக ட்ரீட் பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கும் இது தொடர்பான ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஆலோசனைகள் வேணும், ட்ரீட்மெண்ட் வேணும்னு சொன்னால் எங்களுடைய தொடர்பு இலக்கத்தில் தொடர்பு கொண்டுட்டு எங்களுடைய கிளினிக்கில் வந்து ட்ரீட் பண்ணிக்கொள்ளலாம். நன்றி.